பகவானிடம் நம்பிக்கையே இல்லாத, பக்தியே இல்லாத, அவரை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ளவும் ஏ முயற்சி எடுக்காத வீரராஜுவுக்கு அவர் சொல்கிறார், அது என்ன விந்தையது, அந்த படத்தை என் மார்பில் வைத்த உடனேயே வெப்பமாக மூச்சு திணறலோடு நான் சுவாசித்துக் கொண்டிருந்தது விருமென்று அந்த வெப்பம் மறைந்து என்னுடைய சுவாசம் சீராகியது. அதன் பிறகு எப்பொழுதெல்லாம் அந்த ஃபோட்டோவானது என் மார்பில் வைக்கப்பட்டதோ அப்பொழுதெல்லாம் இது நடந்தது. அது சற்று விலகி கீழே விழுந்துவிட்டால் மறுபடியும் சிரமமாகிவிடும். அந்த ஃபோட்டோ என் மார்பில் வைப்பது வைத்திருந்தது, அதனால் நடந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு மேஜிக் போல் இருந்தது என்று அவர் ஃபோன் பண்ணி சொன்னாராம். அதன் பிறகு அவர்